ஜெர்மனி. இன்றைய காலை கதம்பத்தில் அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து முனைவர் பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினம் குறளும் பொருளும் என்ற தலைப்பிலே அதிகாரம் ஐம்பத்தி மூன்று சுற்றந்தழால் என்ற தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் ஐம்பத்தி மூன்று சுற்றம் தழால் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் தமிழின் தனித்தன்மையை முன்னிறுத்துகிறது. அன்றைய சமூக கட்டமைப்பை, நிர்வாக முறைகளை, சித்தாந்தங்களை, தத்துவங்களை, மரபுகளை கொண்டும் இன்னும் பலவற்றை எடுத்தோதும் நூலாக திருக்குறள் விளங்குகிறது. பொருட்பால் அதிகாரம் ஐம்பத்தி மூன்று சுற்றம் தழால். தம்மை சுற்றியிருப்போரை தழுவிக்கொள்ளுதல், அவர்களுடன் விருப்பமாய் நடந்து தம்மை விரும்புமாறு செய்தல். அரசர்க்கும் அரசியல் தலைவர்க்கும் ஏனையோர்க்கும் இது பொருந்தும். இனி சுற்றம் தழால் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். சுற்றம் தழால் ஐநூற்றி இருபத்தொன்னாவது திருக்குறள். பற்றற்ற கண்ணும் பழமையா பாராட்டுதல், பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள். ஒருவன் செல்வமெல்லாம் இழந்து ஏழ்மை நில நிலைமை அடைந்த பின்னும் பழைய உறவை பாராட்டும் தன்னை சுற்றத்தாரிடம் உண்டு. ஐநூற்றி இருபத்தி இரண்டு விருப்பு அறா சுற்றம் ஏ ஏயின் அறுப்பு அறா ஆக்கம் பலவும் தரும். ஒருவனுக்கு அன்பு நீங்கா சுற்றம் இருப்பின் அது அவனுக்கு மேன்மேலும் செல்வத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஐநூற்றி இருபத்தி மூன்று அளவலாவு இல்லாதான் வாழ்க்கை குலவலா கோடு இன்றி நீர் நிறைந்தற்று. சுற்றத்தாரோடு மனங்கலந்து வாழாதவன் வாழ்க்கை கரையற்ற குளம் நீர் நிறைந்தது போன்றதாகும். ஐநூற்றி இருபத்தி நாலு சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம் தான் பெற்றத்தால் பெற்ற பயன். ஒருவன் பெற்ற செல்வத்தின் பயன் தன் உறவினர் தன்னை சூழ்ந்திருக்குமாறு மனதொன்றி வாழ வேண்டும். ஐநூற்றி இருபத்தி ஐந்து கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். சுற்றத்தாரோடு கொடுத்து உதவியும் இனிய சொல் பேசியும் வாழ்பவனை அவன் உறவினர் சூழ்ந்திருப்பர். ஐநூற்றி இருபத்தி ஆறு. பெரும் கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்கு உடையார் மாநிலத்து இல். ஒருவன் கொடுத்துதவும் தன்மை மிகுந்தவனாகவும் கோபம் அற்றவனாகவும் இருப்பானாயின் அவனைப் போன்ற சுற்றமுடையவர் உலகில் இல்லை. ஐநூற்றி இருபத்தி ஏழு. காக்கை கரவா கரைந்து உண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. கரையை இரையைக் கண்ட காக்கை தன் இனத்தை அழைத்து உண்பது போன்ற குணமுடையவர்க்கு சுற்றத்தால் அடையும் செல்வங்கள் பல. ஐநூற்றி இருபத்தி எட்டு. பொழுது பொது நோக்கான் வேந்தான் வரிசையாய் நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். அரசன் எல்லோரையும் ஒரே தன்மையாக பாராமல் தகுதிக்கேற்ப பார்ப்பின் அச்சிறப்பு நோக்கி சுற்றத்தார் அவனை விலகாது வாழ்வர். ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. தமராகி தன் துறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும். கருத்து வேற்றுமையின் காரணமாய் பிரிந்து சென்ற உறவினர் அவ்வேற்றுமை நீங்கிய பின் மீண்டும் உறவினராவர். ஐநூற்று முப்பதாவது திருக்குறள். உழைப்பிருந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்து இருந்து எண்ணிக் கொளல். பிரிந்து சென்று மீண்டும் ஒரு காரணத்தால் வந்தவனை அரசன் ஆராய்ந்து சேர்த்து கொள்ள வேண்டும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், குறளும் பொருளும் தந்தவர் தக்கோலத்திலிருந்து என் ஜெல்நாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து இன்றைய